அற்புதமான காட்சி மின் காட்சியாய் மின்மொழி காட்சியாய் இனவே ஏழு உரிமை வேறு தமிழகத்தில் முதன் முறையாக இந்த காணொலி காட்சி வானத்திலே இந்த மாட்டியினுடைய தலைப்பை வரை சாற்றும் இனவே எழு உரிமை வெறு இனவே எழு உரிமை பெருக்கரிக்கும் உங்கள் ஆதவாதத்திற்கு இடையில் இதோ இனவே எழு உரிமை இந்த ஒளிவெண்ணம் வானத்தில் இந்த ஒளி வெள்ளம் மாவாட்டின் தலைப்பை தலை சாற்றும் விதமாக

படங்களுக்கு என்ன உங்களால் யூகிக்க முடியல இருக்கும் எப்படி இருக்கும் நம்முடைய

பாரதிய போராளி மகாகவி பாரதியம் இயந்து பாராட்டிய வீரத்தின் திருவுருவம் கடலூர் அஞ்சலை அம்மாள் வீரத்தின் திருவுருவம் அஞ்சலை அம்மாள் அடுத்து வருவதும் ஒருவர் குழுதான் நீங்கள் யூகித்திருப்பீர்கள் அல்லது யூகிக்காமல் இருந்திருப்பீர்கள் நீங்க சொல்லணும் எல்லாரும் சொல்லணும் இது யாரும் சொல்லுங்கள் ஒவ்வொருவருக்கும் பேசிக்கொள்ளுங்கள்

Mm -hmm. y'all hey,

வழிகாட்டக்கூடிய சக்தி நம் தலைமையில் தான் எதிர்கால அரசுகிற பாட்டாளி மக்கள் கட்சி இது நம்முடைய சாதனையின் அடையாளம் அடையாளம் நம்முடைய குடும்ப நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த உலகமே பேசுவாங்க

நம் இனத்தை காக்கும் குல தெய்வம் நம்முடைய வழி காட்டி ஐம்பது ஆண்டு கால அயராத உழைப்பு மருத்துவர் ஐயா தமிழின போராடி மருத்துவர் ஐயா வாராது வந்து நிற்க மாவழியாய் வாடிய பயிருக்கு வான் மேகம் தரும் வழையில பாட்டாளிகளின் விடிவெளியாய் சட்டமன்றம் நாடாளுமன்றம் செல்வாமலேயே

உழைத்து வருபவர் இந்தியாவின் மிகப்பெரிய மனிதன் இளைஞர்களின் எழுச்சி நாயர்கள் வெற்றிகரமாக நடத்திக் கொண்டு உலகமே வியக்கும் அற்புதத்தை வருகிறார் வெற்றி காட்டுவோம் எங்கே உங்களுடைய அற்புதமான இந்த நிகழ்ச்சிக்கு வளர்த்த கடவுளை எழுப்பி இது வித்தியாசமான முயற்சி ஒளி வளர்க்கும் இன்னத்தில்